Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இருக்கிற அவுரி இலையை பற்றி பார்க்கலாம். இது வந்து இந்த ஹேர் டைலாம் நேச்சுரலாக ஹேர் டை யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவுரி வந்து வருஷம் வருஷம் எங்கள் தோட்டத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நல்லா விதையும் வருமா, விதை வந்த பிறகு அந்த விதை கொட்டிடும். கொட்டிட்டு அங்கங்கே ஒரு 4-5 செடி, அது நிறைய செடி வரதில்லை இதெல்லாம், ஆனால் வருது, செடி வந்துடுது. அப்போ இப்போ எங்கள் தோட்டத்தில் 2 பெரிய செடி, 2 செடி இருக்குது. அதில் நிறைய விதைகள் இருக்குது பாருங்கள். 2 செடியிலையுமே விதைகள் இருக்குது. இது வந்து முருங்கைக்கீரை மாதிரி தான் இருக்கும். ஆனால் முருங்கைக்கீரை சாஃப்டாக இருக்கும், இது ரஃப்பாக இருக்கும். முருங்கைக்கீரையை நீங்கள் வச்சு கையில் தேய்ச்சிங்கன்னா அது க்ரீனாகவே இருக்கும். ஆனால் இதை வந்து நீங்கள் பறித்து கையில் வச்சு கசக்குன்னு உருவிட்டு பார்த்தாவே நம்ம கையில் கொஞ்சம் கலர் சேஞ்ச், பிளாக் கலராக, பிளாக் பியூர் பிளாக் இல்லை, நார்மலாக ஒரு கலர் சேஞ்ச் இருக்குது. அதனால் இதை அந்த மாதிரி தான் இதை கண்டுபிடிக்க முடியும். இது நீல கலரில் பூ பூக்கும் பாருங்கள். விதைகள் வந்து அப்படியே பைத்தங்காய் மாதிரி பார்க்கறதுக்கு இருக்கும். பைத்தங்காயின்னு கூட சொல்ல முடியாது, நரி பைத்தங்கான்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த காய் மாதிரி தான் இதுவும் இருக்கும். இது ஒரு சிறந்த மூலிகை. இது இயற்கையிலே ஹேர் டை தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இதை வந்து பவுடர் பண்ணி கடைங்கள்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க, இண்டிகோ பவுடர்னு சொல்லிட்டு. இதுக்கு இந்த இலையை எடுத்து இந்த இலையில வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம என்ன செய்யலான்னா, தேங்காய் எண்ணெயை கொதிக்க வச்சு அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த இலையை போட்டு, இலையை பேஸ்ட்டை போட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம். அந்த எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு தலையில் போட்டுட்டு வந்தோம்னா நமக்கு தலையை வந்து நாளடைவில் வந்து நமக்கு ஏற்படுற இளநரையெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகுது. அதே மாதிரி இந்த இலையோட நெல்லிக்காயை சேர்த்து பேஸ்ட்டு பண்ணி தலையில் வீக்லி ஒன்ஸ் அப்ளை பண்ணிக்கிட்டு வந்தோம்னா நமக்கு தலையில் வந்து மெலனின் வந்து இன்க்ரீஸ் ஆகி நமக்கு முடி வந்து ரொம்ப வெளுத்து போகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹேர் டை ஹேரோட கலர் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து சொரியாசிஸ் போன்ற தோல் நோய்களுக்கு இதை மருந்தாக யூஸ் பண்ணுறாங்க. கல்லீரல் மண்ணீரல் நோய்க்கு, அப்புறம் இந்த எலிக்கடி, சிலந்தி கடிக்கு இதெல்லாம் வந்து இது யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் வந்து பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் அதுக்கும் வந்து இதை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இது தேங்காய் எண்ணெயில் வந்து நம்ம காய்ச்சுறதுல அது வாரத்துக்கு 3 நாள் டெய்லி அப்ளை பண்ணாட்டி கூட வாரத்துக்கு 2 நாளோ 3 நாளோ அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது நம்ம ரொம்ப முகத்தெல்லாம் வடியாமல் அப்படியே தலையில் மட்டும் படுற மாதிரி பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது என்ன செய்யலான்னா, இது வேர் வந்து நல்ல ஒரு கஷாயம் பண்ணி இந்த வேரை எடுத்து இடித்து கஷாயம் பண்ணி அதை குடிக்கிறதுனால அதாவது மூலம், மலச்சிக்கல் இதெல்லாம் வந்து க்யூர் ஆகிறதா சொல்கிறாங்க. இந்த இலையை பேஸ்ட் பண்ணி சின்ன சின்ன உருண்டைங்களாக வச்சு ஒரு 3 கிராம்ஸ் இல்லை ஒரு 2 கிராம்ஸ் அந்த மாதிரி உருண்டையாக பண்ணி அதை வந்து நம்ம என்னென்னா பசும்பால், ஆட்டுப்பாலோட ஆட்டுப்பால் தான், ஆட்டுப்பாலோடு சாப்பிடும்போது நமக்கு ஏற்படக்கூடிய விஷக்கடி, விஷ பூரா அந்த அதாவது நம் விஷக்கடின்னா ஏதாவது கடிக்கிறது, எலிக்கடியால், சிலந்தி கடி, பூரான் கடி, இந்த மாதிரி கடிகள்லாம் வந்து குணமாயிடும். அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் அளவு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு பேஸ்ட்டை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வர்றதுனால நமக்கு வந்து பெண்களுக்கு ஏற்படுற மலச்சிக்கல் குணமாகும். அதே மாதிரி முடக்குவாதம் வந்து கை கால்லாம் முடங்கி போகுது இல்லையா, அது வந்து க்யூர் ஆகிறதுக்கு இது நல்ல சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இதை பேஸ்ட் பண்ணுறதுக்கு பேஸ்ட் பண்ணுறது நம்ம டெய்லி பண்ண முடியாது இல்லையா, அதனால் இதை என்ன செய்யலாம்னா நல்லா நிழலில் வந்து உணர்த்தி வச்சுக்கணும், ட்ரை பண்ணி வச்சுக்கணும். ட்ரை பண்ணி வச்சுட்டு இதோட நெல்லிக்காயும் சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அப்பப்போ தலைக்கு மருதாணி பொடி ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு முன்னால் போட்டு நல்லா தலையில் அப்ளை பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து இந்த இந்த நெல்லிக்காயையும் இந்த பேஸ்ட்டு, அதாவது நெல்லிக்காய் அவுரி இந்த ரெண்டையும் கலந்த பேஸ்ட்டை வந்து தலையில் அப்ளை பண்ணோம்னா முடி ஓரளவுக்கு கருப்பாகும். வீக்லி ஒன்ஸ் பண்ண முடியாது நமக்கு, வந்து மந்த்லி டுவைஸ் அந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு டை போடுற இது வந்து தேவையில்லாத இருக்கும். முடி ஓரளவுக்கு வெள்ளை மறைஞ்சி கருப்பாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம டை போட்டால் ஏற்படுற ஷைனிங் வந்து இதில் வராது. அப்புறம் வந்து நம்ம ஷாம்பு அல்லது சீயக்காயை போட்டு குளிச்சிட்டோம்னா ஓகே, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இந்த இலையை உருவிட்டு நல்லா நிழலில் உணர்த்திட்டு இதோட நெல்லிக்காய் சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கரிசலாங்கண்ணி கூட ஒயிட்டு வெள்ளை கரிசலாங்கண்ணி கிடச்சா அதை கூட நம்ம இதோட சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு தலைக்கு அப்ளை பண்ணோம்னா முடி வந்து நல்லா கருமையாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை நம்ம வந்து பொறுமையாக செய்யணும். தலையில் மட்டும் அப்ளை பண்ணணும். முகத்தில் காதுலெல்லாம் அலர்ஜி, சிலருக்கு அலர்ஜி கூட ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க, தோல் கருப்பாயிடுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் தலையில் மட்டும் படுற மாதிரி நம்ம செய்யணும். பாருங்கள், இதில் பூ கூட இருக்குது, சின்னதாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது பூ. காய் தான் கொத்து கொத்தாக ஒவ்வொரு இதுக்கும் காய் இருக்குது. இந்த காய் வந்து அப்படியே விதையாயிரும். விதை வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க அவுரி செடி, மருத்துவ குணங்கள் நிறைந்த அவுரி செடி. இதோட இப்போ வந்து டூப்ளிகேட்டாகவே இந்த பவுட்ரு கிடைக்காதவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இதில் கொஞ்சம் பவுட்ரு ப்ளஸ் வேறு பவுட்ரை கலந்து டூப்ளிகேட்டாக கூட இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம பார்த்து செய்யணும். இப்போ இந்த செடியை பார்த்திங்கன்னா ஒரு எடுத்து வச்சுக்கோங்க, விதை கிடச்சிச்சினாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.